அங்கிள்ன்றது, ஹாய்ன்றது, அவரை வந்து கேடின்றது, இதெல்லாம் ஒரு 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 நல்ல அரசியல்வாதிக்குரிய தகுதி ஒரு தகுதினாச்சும் இருக்கா? இன்னைக்கு வந்து ஒரு அண்ணாமலை உருவெடுத்து இன்னைக்கு வந்து 1,00,000 அண்ணாமலைகளை வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. அவர் தான் வந்து தலைவர். நீ உங்க கட்சியை நடத்துறதுக்கு ஏதாவது ஒரு கொள்கை, ஏதாவது ஒரு விஷயம், யார்ட்டையாவது அங்க இருக்க எல்லாத்துலயும் போய் உங்க கொள்கை என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா டிவிகே டிவிகே டிவிகேன்னு தான் கத்துறாங்களே தவிர்த்து யாருமே ஒரு கொள்கை ரீதியா கிடையாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலடி மண்ணெடுத்து நம்ம பூசிக்கிட்டா கூட நம்ம வம்சமே நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவன். தலைவன்னா எல்லாரும் தலைவன் கிடையாது சார். சாதாரண தலைவனா சார்? இன்னைக்கு உலக நாடுகள்லாம் பார்த்து அஞ்சுது, இந்தியாவை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய தலைவனை நம்ம வச்சிருக்கோம். யார் தாரவாத்து கொடுத்தா? அப்போது இருந்த திமுக இருந்த கலைஞர் அவர்களும் சென்ட்ரல்ல வந்து சோனியா காந்தி அவர்களும் சேர்ந்துதான் வந்து தாரவாத்து கொடுத்தாங்க. அப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாரா? அடுக்கடுக்கா வந்து எதனால நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் காங்கிரஸை பத்தி ஒரு விஷயம் கூட பேசல, ஏன் பேசல? அப்ப இதுல இருந்தே தெரியுதா உங்களுக்கு? இதுல இருந்து அவர் ஜோசப் விஜய்ன்றத வந்து அங்க பதிவு பண்றாரு. இவ்வளவு நாள் எங்க போனீங்க? பணம் நடிச்சீங்க, வீட்டுக்கு தேவையான சொத்து பத்து எல்லாம் சம்பாரிச்சாச்சு. இப்ப அந்த சம்பாரிச்ச பணத்தை வந்து காப்பாத்துறதுக்கு தான் அந்த அரசியல் நாடகம், வேற எதுவும் கிடையாது. முதல்ல வந்து அவர் ஜோசப் விஜய், அவரு சாதாரண விஜய் கிடையாது, அவரு மிகப்பெரிய ஜோசப் விஜய். ஒரு நடிகரா இருந்துட்டு இன்னைக்கு எதற்காக அவர் வந்து இந்த அரசியலுக்கு வரணும்? இத்தனை வருட காலங்கள் அவர் அரசியல்ல பயணிக்காம இன்னைக்கு இருபெரும் ஆளுமைகள் இருந்தாங்க. மதிப்பிற்குரிய கலைஞர் இருந்தாரு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அவங்க இருக்கையிலலாம் இவர் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணாம இன்னைக்கு என்ன காரணத்துக்காண்டி வந்து நல்லது பண்றேன்னு சொல்லி நடிக்கிறாருன்னு எனக்கு தெரியணும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. தூய்மை பணியாளர்களோட போராட்டத்துக்கு ஏதாவது அங்க போய் உட்கார்ந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம். நீங்க ஒரு விஷயம் இதுல பதிவு பண்ணணும்னு இருக்கேன். ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு எஸ்பியா இருந்துட்டு திரு அண்ணாமலை அண்ணனை பத்தி இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். ஒரு டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண்மகன் சிங்கமா வந்து அங்க இருந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியில வந்து இன்னைக்கு வந்து ஒரு பதவியில இருந்தாலும் அடக்கம், அந்த அடக்கம்ன்ற ஒரு விஷயம் வந்து அரசியல்ல இருக்கக்கூடிய பெரும் ஆளுமைகளுக்கு கட்டாயம் தேவை. ஒரு ஒரு சாதாரண ஒரு இன்டீசன்ட் ஃபெலோ எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கிள்ன்றது, ஹாய்ன்றது, அவரை வந்து கேடின்றது, இதெல்லாம் ஒரு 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 நல்ல அரசியல்வாதிக்குரிய தகுதி ஒரு தகுதினாச்சும் இருக்கா? இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, இளைஞர்கள் தயவு செஞ்சு வந்து விஜய் அவர்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மேடையில வச்சு அவர் வந்து நான் வேட்பாளர்களை வந்து அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு தெற்கு கிழக்கு எல்லா இடத்துலயும் விஜய்ன்னு சொல்லி அறிவிச்சாப்ல. அந்த ஒரு 10 இளைஞர்களை வந்து ஒரு வேட்பாளர்களா உருவாக்குறது கூட அந்த கட்சி வந்து தகுதி இல்லாத கட்சின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து ஒரு அண்ணாமலை உருவெடுத்து இன்னைக்கு வந்து 1,00,000 அண்ணாமலைகளை வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. அவர் தான் வந்து தலைவர். நீ உங்க கட்சியை நடத்துறதுக்கு ஏதாவது ஒரு கொள்கை, ஏதாவது ஒரு விஷயம் யார்ட்டையாவது அங்க இருக்க எல்லாத்துலயும் போய் உங்க கொள்கை என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா டிவிகே டிவிகே டிவிகேன்னு தான் கத்துறாங்களே தவிர்த்து யாருமே ஒரு கொள்கை ரீதியா கிடையாது. கட்சினா நமக்கு முதல்ல கொள்கை வேணும்ல, திட்டம் வகுக்கணும்ல, நம்ம என்ன செய்ய போறோம், இளைஞர்கள் வரக்கூடிய இளைஞர்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், நம்மளை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் நம்ம என்ன பண்ண போறோம். கிரீஸ் தடவுறாங்க அந்த இதுல வந்து உன்னைய பாக்குறதுக்காண்டி காலையில இருந்து அவன் முதல் நாள் நைட்டே அங்க இருந்து கிளம்பி வந்து சோறு தண்ணி இல்லாம, ஒரு சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடையாது யாருக்கும், எதுவும் இல்லாமன்னா அவரை வந்து தாண்டி வந்து பாத்துருவாங்கன்னு கிரீஸ் தடவி வச்சிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த புசி ஆனந்த்னு சொல்லிட்டு அந்த கட்சியை வந்து ஒண்ணு இல்லாம ஆக்க போறதே வந்து அந்த புசி ஆனந்த் தான். ஒரு சின்ன அங்க ஒரு 400 ஓட்டை வாங்கிட்டு அங்க வந்து எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு இவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு வந்து இவர் அறிவுரை சொல்லி ஒரு விஷயத்துல வந்து இது பண்றதுக்கெல்லாம் இங்க யாரும் ஆளு கிடையாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில எங்களுடைய மிகப்பெரிய தலைவர், மிகப்பெரிய தலைவர்னா உலகம் போற்றக்கூடிய தலைவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அவருடைய காலடி மண்ணெடுத்து நம்ம பூசிக்கிட்டா கூட நம்ம வம்சமே நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவன். தலைவன்னா எல்லாரும் தலைவன் கிடையாது சார், சாதாரண தலைவனா சார். இன்னைக்கு உலக நாடுகள்லாம் பார்த்து அஞ்சுது, இந்தியாவை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவனை நம்ம வச்சிருக்கோம். எல்லா நாட்டுக்கும் போனா அவ்வளவு வரவேற்பு, சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கிறான் எல்லாரும். அந்த மாதிரி ஒரு அடக்கம்ன்றது ஒரு விஷயம் வேணும். எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பேசக்கூடிய தகுதி வந்து மிஸ்டர் ஜோசப் விஜய் அவர்களுக்கு என்ன இருக்கு? கச்சத்தீவை வந்து தாரவாத்து கொடுக்கல விஜய் தூங்கிட்டு இருந்தாரா வீட்டுல? கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தாங்களே, யாரு தாரவாத்து கொடுத்தா? அப்போ இருந்த திமுக இருந்த கலைஞர் அவர்களும் சென்ட்ரல்ல வந்து சோனியா காந்தி அவர்களும் சேர்ந்துதான் வந்து தாரவாத்து கொடுத்தாங்க. அப்ப வந்து விஜய் அவர்கள் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாரா? அடுக்கடுக்கா வந்து எதனால நான் என்ன கேட்கிறேன்னா, காங்கிரஸ பத்தி ஒரு விஷயம் கூட பேசல, ஏன் பேசல? அப்ப இதுல இருந்து தெரியுதா உங்களுக்கு? இதுல இருந்து அவர் ஜோசப் விஜய்ன்றத வந்து அங்க பதிவு பண்றாரு. இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து சிறுபான்மையினரோட ஓட்டை வந்து பெறணும் அப்படின்னு எச்சத்தனமான வேலை. இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும். இப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு தெளிவாகணும். மக்கள் எல்லாரும் தயவு செஞ்சு தெளிவாயிக்கங்க. நம்ம வீட்டு பக்கத்துல இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய இருக்காங்க. இப்ப நான் வந்து ஹிந்துவா இருக்கேன், அவன் இஸ்லாமிய சகோதரா இருக்கான்னா, நான் அவன் வீட்டுல வந்து ரம்ஜான் வந்தா எனக்கு பிரியாணி கொடுக்குறாங்க, நான் எங்க மாரியாதாளுக்கு கூழ் வச்சா அவங்களுக்கு கொடுக்குறோம், எல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா தான் இருக்கும். இங்க எங்களுக்குள்ள எந்த பிரிவினைவாதங்கள் எதுவுமே. இந்த பிரிவினைவாதங்களை உண்டாக்குறது யாருன்னு கேட்டா திமுக. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்து விஜய் அவர்கள், ஜோசப் விஜய் அவர்கள் வந்திருக்காரு. இப்ப வந்து இந்த சிறுபான்மையினர் ஓட்டை எப்படி எடுக்கிறது? அப்ப பாஜக வந்து சார், பாஜக வந்து கால் ஊன்றவில்லை, ஆலமரம் போல வந்து வேரூன்றி இருக்கு. ஆலமரம்ன்றது 1000 காலங்களுக்கு நிக்கக்கூடியதுதான் ஆலமரம். ஆலமரம் மாதிரி இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி தாமரையே வளராது, தாமரையே மலராதுன்னு சொன்னாங்க. எங்க எம்எல்ஏ உள்ள போயிட்டாங்களா சார்? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அசூரமா வளர்ந்துருக்கு சார். கடை கோடியில போய் நீங்க ஒரு கிராமத்துல போனா கூட பாரதிய ஜனதா கட்சியோட கொடிக்கம்பங்களை பார்க்க முடியுது சார். அப்படின்றப்ப அந்த சிறுபான்மையினரோட ஓட்டை எப்படி நம்ம எடுக்கலாம் அப்படின்னா திருப்பி விடுறது. பாரதிய ஜனதா கட்சி வந்து மதவாத கட்சி. நீ எங்க பார்த்த மதவாத கட்சின்னு சொல்லி நாங்க எனக்கு எத்தனை முஸ்லீம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நான் சொல்லவா? என் கூட டிராவல் ஆகுறது எத்தனை முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் டிராவல் ஆகுறாங்கன்னு நான் சொல்லவா? அதனால இஸ்லாமியர்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. மிஸ்டர் ஜோசப் விஜய் அவர்களே, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க அரசியல் பொழப்பு நடத்துறதுக்காண்டி உள்ள வந்திருக்கீங்க. இவ்வளவு நாள் எங்க போனீங்க? இவ்வளவு நாள் எங்க போனீங்க? படம் நடிச்சீங்க, வீட்டுக்கு தேவையான சொத்து பத்து எல்லாம் சம்பாரிச்சாச்சு. இப்ப அந்த சம்பாரிச்ச பணத்தை வந்து காப்பாத்துறதுக்கு தான் அந்த அரசியல் நாடகம், வேற எதுவும் கிடையாது. ஏன்னா இப்ப வந்து ஏன் நீ அவ்வளவு நல்லவனா இருந்தா மக்களுக்கு வந்து ஃப்ரீயா படம் விடு, இவ்வளவு காசு சம்பாரிச்சிட்டேல, ஏதாவது ஒன்று ரெண்டு படத்தை வந்து ஃப்ரீயா படம் விடு, குறை சொல்றதுக்கே வரைய நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க? நீட்டுன்னு சொல்றேன், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உனக்கு ஏதாவது சின்ன அரசியல் புரிதல் இருக்கா? நீட்டு வேணான்னு சொல்றேன், நீட்டை வந்து தடை செய்யணும்னு சொல்றேன். What is mean by NEET அப்படின்னு உனக்கு தெரியுமா? நம்ம உடம்பு ஒரு நோய் வந்துருது, அந்த நோயை வந்து சர்ஜரி பண்ணி காப்பாற்றக்கூடியவர்கள் தான் மருத்துவர்கள். மருத்துவர்கள் வந்து கடவுளுக்கு சமமானவர்கள். அப்ப அந்த மருத்துவர்கள் வந்து தகுதியான மருத்துவர்கள் உள்ள வரணும்ல, தகுதியான மருத்துவர்கள் உள்ள வர்றதுக்காண்டி தான் அந்த நீட் எக்ஸாம் வைக்கிறாங்க. இப்ப எல்லாத்துலயுமே லஞ்சம் ஊழல் அது இதுன்னு பெருத்துருச்சு. ஏன் உங்க கண்ணு ஃபுல்லா அதையே உறுத்திட்டு இருக்கு? இங்கிட்டு பாத்தீங்கன்னா அந்த உதயநிதி ஸ்டாலின் எய்ம்ஸ் வரல எய்ம்ஸ் வரலன்னு செங்கக்கலை தூக்கி தூக்கி காமிச்சுக்கிட்டே இருந்தார். இப்ப எய்ம்ஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்களே, பாராட்டலாம்ல கூப்பிட்டு. அதுக்காண்டி உதயநிதி பாராட்டுவாங்கன்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. அவர் பாராட்டக்கூடிய இடத்துல நாங்க கிடையாது. இப்ப எய்ம்ஸுக்கு வந்து அவர் செங்கலை காமிச்சிட்டு போனாரு, எய்ம்ஸ் நம்ம கெட்ட ஆரம்பிச்சாச்சு. இப்ப வந்து அவங்களும் அந்த நீட்டை வச்சு எவ்வளவு அரசியல் பண்ணி ஓட்ட முடியுமோ ஓட்டினாங்க. ஏன்னா ஒன்னும் பருப்பு வேகல. இப்ப திருப்பி பாத்தீங்கன்னா இவர் வர்றாரு நீட்டுக்கு இவர் வர்றாரு. ஏன் நீ ஒரு நீட் கோச்சிங் சென்டர் ஆரம்பிடி, இவ்வளவு பணம் வச்சிருக்கல, ஃப்ரீயா நீட் கோச்சிங் சென்டர் வந்து தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு அனைத்து ஏழை குழந்தைகளையும் நீட் நல்லா படிக்க வச்சு மருத்துவர்களை உருவாக்கி விடு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பேசக்கூடிய தகுதி வந்து விஜய் அவர்களுக்கோ யாருக்குமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இளைஞர்கள் ஃபுல்லா பயங்கரமா கொந்தளிச்சு எழுந்தோம் அப்படின்னா அது வேற மாதிரி திரும்பிடும். ஜோசப் விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அவரை பின்பற்றக்கூடிய இளைஞர்களுக்கும் நான் சொல்றேன், ஏதாவது ஒரு திட்டம். அடுத்து என்ன திட்டம்? நீ விஜயை பார்க்க இங்க இருந்து ஓடி வரியே, அடுத்த நாள் வேலைக்கு போனாதான் நம்ம சோறு சாப்பிட முடியும். விஜய் ஏசி கார்ல போயிருவாரு, வீட்டுக்கு போயிருவாரு ஏசி கார்ல. படம் நடித்தவர்களை நம் வாழ்க்கைய வந்து தீர்மானம் பண்ற இடத்துல நம்ம உட்கார வச்சோம் அப்படின்னோம்னா, இது படத்துல பார்த்த விஜய் வேற சார், இங்க நேர்ல பாக்குற விஜய் வேற சார். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நன்றி.